நீர் மற்றும் புனித நீரின் ஒரு அற்புதமான விளக்கம். நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. நீர் தான் நம்ம எல்லாத்துக்கும் மூல காரணம். நீர் தான் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ 70% நீரும் ஒரு பங்கு தான் நிலமா இருக்குது. அதே மாதிரி அண்டத்துலேயும் அதே மாதிரி தான் 3 பங்கு நீர், ஒரு பக்கம் தான் பூமி இருக்குது. ஸோ அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது. அதனால் நீரின் சக்தி ரொம்ப அற்புதம். நம்ம உடம்புல ஜீரணமாகறதுக்கு, நம்ம கழிவுகளை வெளியேறதுக்கு சிறுநீராகவும் உமிழ் நீராகவும் வேர்வை நீராகவும் நீர் தான் வேலை செய்யுது. ரத்த ஓட்டமாக நமக்குள்ள நீர் தான் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. நம்மளோட நீராற்றல் தான் வாழ்க்கையில் நமக்கு உடம்பு வளர்ச்சி எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான விஷயங்களாக குறிக்குது. அதே மாதிரி புனித நீர் பார்த்திங்கன்னா கங்கை என்பது புனித நீர். எப்படி கங்கை வந்து புனித நீராக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து pH value ரொம்ப அதிகம். அது அற்புதமான வந்து சுத்திகரிக்கப்பட்ட நீர், நிறைய மினரல், நல்ல பாக்டீரியாக்கள் இருந்து நல்ல ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. எது போய் அதில் கலந்தாலும் அந்த கங்கை நீர் புனிதமாக மாறுகிறது. ஸோ அதனால் அது புனித நீர். அதுக்குள்ளே நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புலையும் அந்த புனித நீராக மாறுகிறது. இப்போ கோயில் தீர்த்தம், கும்பாபிஷேக தீர்த்தம் அதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம உடம்புல அது புனிதத்துவமாக மாறுகிறது. அப்போ நீர் என்பது நம் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான இன்றி அமையாத ஒரு செயலாக மாறுகிறது. அதை நம்ம அற்புதமாக வணங்குவோம்.